ஹே எல்லாரும் வாங்க வாங்க, நான் செஞ்ச டம்ளர் புட்டை பாருங்கள், எவ்வளோ அழகாக செஞ்சுருக்கேன்ல. புட்டு செய்கிற கொலை வந்து மேலே பாத்திரங்களோட கட்டி போட்டிருக்கேன், அதை எடுக்க முடியல. அதனால தான் இந்த மாதிரி டம்ளரில் அச்சு வச்சு அப்படியே அதை கவுத்தி போட்டு அதை அப்படியே இட்லி பானையில் வேக வச்சுட்டேன். தேங்காவை வந்து நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா நம்ம பெரிய பீஸாக போட்டு அந்த மிக்சியில் அரைக்காது. அதனால் இந்த தேங்காவை மட்டும் போட்டுட்டு இதோட சர்க்கரை மட்டும்தான் சேர்த்துக்க போகிறேன், வேறு எதுவும் இல்லை. இதை வந்து தனியாக வந்து நான் வந்து ஒரு நர நரப்பாக அரைச்சிக்க போகிறேன். நாட்டு சக்கரை இருந்திருந்தால் கண்டிப்பாக நான் நாட்டு சக்கரை தான் யூஸ் பண்ணியிருப்பேன். வெள்ளை சக்கரை யூஸ் பண்ணுறது நல்லது இல்லைன்னு எனக்கு தெரியும், வேறு வழி இல்லை. நான் சரி நாட்டு ச நாட்டு சக்கரை இல்லை வெள்ளை சக்கரை இருக்குன்றதுனால அதை போட்டு அப்படியே நம்ம செஞ்சுட்டேன். இப்போதைக்கு நமக்கு puttu வந்து சாப்பிடணும், அதுதான் இப்போ டார்கெட்டு. நல்லபடியாக இது வந்து நர நரன்னு அரைச்சிட்டேங்க. இதை தனியாக எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்க போகிறேன். புட்டுக்கு நிறைய பேர் கடலைக்கறியெல்லாம் செய்வாங்க. அது காரமாக வந்து குழம்பு வச்சு சாப்பிட்டு இது வரைக்கும் பழக்கமே இல்லை. அதனால தான் அந்த ஸ்வீட் மாதிரி தான் இது வரைக்குமே நாங்கள் செஞ்சு சாப்பிட்ருக்கோம். நீங்கள் எப்படி சாப்பிட்ருக்கீங்கன்னு சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், இந்த puttu எவ்வளோ அழகாக வெந்திருக்குன்னு. அந்த டம்ளர் மாதிரியே வந்திருக்கா, அதே ஷேப்பில் அழகாக அப்படியே நிற்கிது பாருங்கள். இதை வந்து என் சின்ன பையனுக்கு ஒரு பீஸ் வந்து அப்படியே கொடுத்துட போகிறேன். எனக்கு, என் பையனுக்கு, என் இன்னொரு பையனுக்காக தான் இதை செஞ்சுருக்கேன். சின்ன பையனுக்கு செ செஞ்சுட்டு அதை வச்சுட்டேன். இப்போ பாருங்கள், அவனுக்கு சைடிஷ் மாதிரி அந்த தேங்காய் துருவலை நான் வந்து வைக்கிறேன். அவன் வந்து அதை தொட்டு தொட்டு சாப்பிட்டுப்பான். ஆனால் கொஞ்சம் நேரம் கழித்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்றதை நான் காட்டுறேன். இப்போ வந்து இதை எனக்கு ஃபுல்லாக என்னால் சாப்பிட முடியாது, அதனால் அதை நான் பாதியாக பிக்கிறதுக்கு ட்ரை பண்ணேன். அதனால் மொபைலை கீழே வச்சுட்டு அதை ரெண்டாக பிச்சுட்டு அதுக்கப்புறம் என் பெரிய பையனுக்கு அதை வச்சுட்டு அதோட அந்த ஒரு பீஸை வச்சேன். அப்போ தான் அவனுக்கு வயிற்றுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இதை நாங்கள் மூணு பேரும் சாப்பிட போகிறோம். தேங்காய் துருவலை வந்து நான் சைடு சைடில் வச்சுக்கிறேன். இதை மிக்ஸ் பண்ணலை, அப்படியே தான் வச்சுக்க போகிறேன். ஆனால் பசங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வச்சுருந்த அந்த சைடில் வச்சுருந்த அந்த தேங்காய் துருவலெல்லாம் ஒன்றா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டுட்டாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. Thank you.